வணக்கம் நேர்களே. 2ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, பண விடயத்தில் அவதானம் தேவை. வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் தென்படுகிறது. எனவே பொறுமையும் நிதானமும் மிக மிக அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காமல் விட்டு கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. அதிக முயற்சி தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். உங்கள் சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். தடைகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். மிதுனராசி நேர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். கணவன் மனைவியிடையே அன்பு அதிகரிக்கும். உறவினரிடத்தில் மதிப்பு மரியாதை உயரும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு யோகம் நிறைந்த நல்ல நாளாக அமைகிறது. கடகராசி நேர்களே, தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தக்க சமயத்தில் அமையும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். தக்க சமயத்தில் பெரிய ஒரு உதவியால் எதிர்காலத்திற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக தென்படுகிறது. சிம்மராசி நேர்களே, வேலைப்பளு அதிகரிக்கும். உதவி ஒத்தாசைகள் குறைவாக காணப்படும். இனம் புரியாத மனசோர்வு ஏற்படும். தன்னம்பிக்கையை அதிகரித்துக் கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கன்னிராசி நேர்களே, மனதைரியம் அதிகரித்து மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். உங்கள் திறமைக்கேற்ற சூழல் உருவாகும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. துளாராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம். நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுபவர்கள் மிக மிக அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். சண்டை சச்சரவுகளால் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொறுமை அவசியம். விருச்சிக ராசி நேயர்களே, மிக ஆரோக்கியமான சூழல் உருவாகும். மனதைரியம் சிறந்து காணப்படும். எடுத்த முடிவுகளில் வெற்றி காண்பீர்கள். தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. தனுசு ராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையும். சுப செலவுகள் அதிகரிக்கும். விருந்தோம்பல்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். கணவன் மனைவி இடையே கருத்து ஒற்றுமை அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். எனினும் நண்பர்களிடத்தில் அவதானம் தேவை. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். கும்பராசி நேயர்களே, எதிர்பார்த்த பண உதவிகள் நிச்சயம் உங்கள் கரங்களை வந்தடையும். மாற்றங்கள் நிகழக்கூடிய நாள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமையும் நிதானமும் தேவை. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம்.
மீனராசி நேயர்களே, பொறுமை அவசியம். எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். வார்த்தைகளால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். எனவே அவதானம் தேவை.